தேவாலாஹட்டி அரசு பள்ளியில் கணித கண்காட்சி அசத்திய மாணவர்கள். நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சிக்குட்பட்ட தேவாலா அட்டியில் அமைந்துள்ளது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி. இப்பள்ளியில் அட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பழங்குடியினர் மற்றும் தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகள் சுமார் நூறு பேர் பயின்று வருகிறார்கள். இப்பள்ளியின் ஆசிரியர்கள் மிக சிறப்பாக குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்து வருகின்றனர். நேற்று இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பள்ளியில் மாணவர்கள் தயாரிப்புகளுடன் கணித கண்காட்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. கண்காட்சியை பள்ளியின் கணித ஆசிரியர் வித்யா அவர்கள் ஒருங்கிணைத்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் வசந்தகுமாரி அவர்கள் தலைமை வகித்தார். ஆசிரியர்கள் உதவியுடன் மாணவர்கள் தங்கள் கற்ற கணித கணக்குகளையும் இதர கணிதம் தொடர்பான செயல்பாடுகளையும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் செய்து காட்டினர். இந்த செயல்பாடுகள் மாணவர்களின் கணித திறனை வெளிப்படுத்தியதோடு கணிதத்தை தங்கள் அன்றாட வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்த முடியும் என்பதை மாணவர்கள் தெரிந்து கொண்டனர். ஏற்கனவே தேவாலா ஹட்டி பள்ளி மாணவர்கள் கலை திருவிழா, தமிழ்ச்சங்கம் விழா, ஆண்டு விழா போன்ற விழாக்களில் தங்கள் கலை இலக்கிய திறமைகளை மிக சிறப்பாக வெளிப்படுத்தி இருந்த நிலையில் நாங்கள் பாடத்திலும் ஆக சிறந்தவர்கள் என்பதை நிரூபிப்பதாக இந்த கணித கண்காட்சி அமைந்தது. தனியார் பள்ளிகளே சிறந்தது என்று ஒரு மாயை மக்களிடையே இருக்கும் நிலையில் அரசு பள்ளி மாணவர்கள் ஆக சிறந்த அறிவாற்றல் மிக்கவர்கள் என்றும் எந்த விதத்திலும் குறைவானவர்கள் இல்லை என்றும் தேவாலாஹட்டி அரசு பள்ளி மாணவர்கள் நிரூபித்துள்ளனர். மிகவும் பின்தங்கிய நிலையில் ஊரக பகுதிகளில் இருந்து வரும் பழங்குடியினர், தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவது இப்பகுதியை முன்னேற்றும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மிகுந்த அர்ப்பணிப்போடு மாணவர்களை சிறப்பாக வழிநடத்தும் ஆசிரியர் பெருமக்களும் தலைமை ஆசிரியர் அவர்களும் மாணவர்களுக்கும் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுமக்கள், பெற்றோர்கள், அரசு அலுவலர்கள், கல்வித்துறை அலுவலர்கள் அனைவரும் மிக சிறந்த ஒத்துழைப்பை தந்து வருவதால் அரசு பள்ளிகள் மென்மேலும் வளர்ந்து ஊரக பகுதிகளின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் எழுச்சிக்கும் வழிவகுக்கும் என்பது கல்வி ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
A great Indian mathematician. He was born on twenty-second uh, December eighteen eighty-seven in Erode, Tamil Nadu. His birth anniversary he celebrate National Mathematics Day in India. He, he complete more than three thousand uh, identities and equation in his life.
நம்பரா? சரி, என்னது இது? டூ டென்ஸ் ஜீரோ ஒன் சேர்த்தா என்ன நம்பர் வருது? ம் ஜீரோ ஒன்ஸா டுவெண்ட்டியா? இங்கே சிக்ஸ் டென்ஸ்.